குரோதி ஆண்டிற்கு விடை கொடுத்து இன்று அதிகாலை மணி ஐந்து ஏழுக்கு விசுவாவசு ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ளோம். தயாள சிந்தனை மற்றும் செல்வம் கொழித்தல் என்ற அர்த்தத்துடன் புதிதாய் பிறந்திருக்கும் இவ்வாண்டின் முதல் நாளான இன்று வாழ்வில் வளங்களையும் நலங்களையும் நிறைவாய் பெறும் நோக்கில் விருப்ப தெய்வத்தை வணங்கி பொழுதை தொடங்குவதையே பலரும் தங்களின் முதற் கடமையாக கொண்டிருப்பர். அந்த வகையில் பிரிக்ஃபீல்ட்ஸ் பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வீர ஹனுமான் திருத்தலத்திலும் பக்தர்கள் திரள சித்திரை புத்தாண்டு சிறப்பு வழிபாடு இனிதே நடைபெற்றது.
புதிய ஆண்டை செழிப்போடும் உற்சாகத்தோடும் வரவேற்க அதிகாலை மணி ஆறு முப்பது தொடங்கியே ஆலயத்தில் அபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் ஆரம்பமாகின. வேலை நாளாக இருந்தாலும் காலை தொடங்கியே திரளான பக்தர்கள் ஆலயத்திற்கு வருகை புரிந்த வண்ணமாக இருந்த வேளையில் சிலர் வேலைக்கு செல்வதற்கு முன்னதாகவும் ஆஞ்சநேயரை வழிபட்டு செல்வதை காண முடிந்தது. இன்றைய தினத்தில் ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சிறப்பு வழிபாடுகள் குறித்தும் இவ்வாண்டின் மகத்துவம் குறித்தும் ஆலய தலைமை அர்ச்சகர் ராமநாதன் பட்டாச்சாரியார் பகிர்ந்து கொண்டார்.
சித்திரை மாதம் முதல் முதல் நாள் அன்னைக்கு பஞ்சாங்கம் வாசித்து பொதுமக்களுக்குரிய லாப நட்டங்கள் எவ்வளவு எவ்வளோ ஒரு ஒரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறத காலம்பரை வாசித்து சொன்னோம். அப்புறம் பக்தர்கள் வந்திருக்காங்க. வந்து எல்லோரும் இன்னைக்கு இறைவனை தரிசித்து கடந்த ஆண்டு ஏற்பட்ட சோகமான நிகழ்வுகள், துக்கமான நிகழ்வுகள் இதெல்லாம் இந்த வருடம் இருக்கப்படாது, சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் எல்லாரும் உயர்ந்து சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி இறைவனை வழிபட்டு போகிறாங்க. இந்த வருடம் உலக நாடுகளுக்கெல்லாம் அதிகப்படியான மழை இருக்கும், விவசாய உற்பத்தி குறையும், அணு ஆயுதங்கள் வந்துட்டு உற்பத்தி வந்து அதிகமாகும். பொதுவாக விலைவாசி உயரும் இந்த காலகட்டத்தில், இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில்.
மகிழ்ச்சி, மன உளைச்சல், பரபரப்பான வாழ்க்கைச் சூழல் என்று பல்வேறு மனநிலைகளை ஆண்டுதோறும் கடந்து வரும் வேளையில் பிறந்திருக்கும் புத்தாண்டு அனைத்து ரீதியிலும் சிறந்த ஆண்டாக விளங்க வேண்டும் என்பதே பக்தர்களின் வேண்டுதலாக இருந்தது. அதிலும் சிலர் இவ்வாண்டில் தாங்கள் பெற்ற வெற்றிகள் குறித்தும் பகிர்ந்து கொண்டனர்.
இந்த வருஷம் இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தது. நியூ இயர் அன்றைக்கி ஒரு கார் வந்து நாங்கள் ப்ரொப்போசல் செஞ்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து இப்போ உள்ளுக்கு நுழையும் பொழுது சக்ஸஸ் சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ அது ஒரு வெற்றி தான். ஸோ இன்னொன்று வந்து வருஷ கடைசியில் வந்து இன்னொன்று நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம், ஒரு ஒரு வீடு வாங்கணும்னு. ஸோ அதுவும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நடந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
இது ஒரு புதுவிதமான ஒரு நியூ இயர்னு சொல்லலாம். Because after so long எங்களோட ஃபேமிலிக்கு வந்து ஒரு குட் மூமெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னோட ஹஸ்பண்ட்க்கும் சரி, புது வேலை கிடச்சிருக்கு அவருக்கு. அண்ட் என் சில்ட்ரன்ஸ் கூட நல்லா படிக்கிறாங்க. And I think this year is actually very auspicious year. என்னோட ஃபேமிலி எல்லாரும் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்காங்க and we are happy about it.
Actually போன வருஷம் நாங்கள் இங்கே வந்தப்போ இது மாதிரி தான் பேபி வரணும் எங்களுக்கு. பேபி போன வருஷம்லாம் இல்லை, ஏப்ரல் போல். அப்போ இங்கே வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சென்று தான் இவர் வந்தார். ஸோ இவர் இப்போ ஒரு டென் மந்த்ஸ். ஸோ அடுத்தது என்ன, அடுத்த பேபிக்கும் பார்ப்போம்.
நல்லா படிக்கணும், நல்லா ஸ்கூல் போகணும், அம்மா நல்லா இருக்கணும், அம்மா அண்ணன் ஃபேமிலி நல்லா இருக்கணும் தான்.
ரொம்ப விஷயம் வேண்டி கிடச்சிருக்கு எங்களுக்கு. ஸோ அதனால் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த வருஷமும் கண்டிப்பாக அந்த மாதிரி வேண்டியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஒரு நல்ல இன்னொரு பெரிய வீடு வாங்கணும்னு ஒரு பிளானிங்கில் இருக்குது. செகண்ட் திங் வந்து அவரோட பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகி நல்ல ஒரு இன்கம் வரணும்.
அதே வேளையில் இவ்வாண்டுடன் தாங்கள் கைவிட வேண்டும் என்று நினைத்திருக்கும் சில எதிர்மறை சிந்தனைகள் குறித்தும் சிலர் தெரிவித்தனர்.
இப்போ தான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், கோவம் ரொம்ப வரும் எனக்கு, அந்த கோவத்தை விட்டுறணும், பிள்ளைங்க கிட்ட பாசமாக இருக்கணும் அப்படின்னு.
ப்ரொகாஸ்டினேட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். அதை இந்த வருஷத்தோட எல்லாமே எது யோசிக்கிறேனோ அதை அப்பப்போயே செஞ்சு முடிச்சிடணும்னு ஒரு ஒரு பிளானிங்கில் இருக்கேன்.
கோவம் இருக்குது, சட்டுன்னு வந்துடுது, அது குறைக்கணும்னு இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கேன்.
வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதில்ல சரியா. இந்த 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 வருஷம் கண்டிப்பாக குடும்பம்னு ஒன்றுன்னு இருப்பேன். அதுவும் வேண்டினேன் கடவுள்கிட்ட.
புத்தாண்டின் முதல் நாள் முகம் பார்க்கும் கண்ணாடி, ரொக்க நோட்டுகள், முக்கனிகள், வெற்றிலை, பாக்கு, நகைகள், நெல், தானியம் போன்ற மங்கள பொருட்களை வழிபாட்டு அறையில் வைத்து அவற்றை அதிகாலையில் கண்டால் வாழ்வில் செல்வம் பெருகி மகிழ்ச்சி நிலைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக உள்ளது. பிறந்திருக்கும் இந்த விசுவாச ஆண்டு அனைவருக்கும் நலங்களையும் வளங்களையும் செல்வங்களையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும். செல்வங்கள் என்பது வெறும் நகை, பணம் அது மட்டும் கிடையாது. அதை தாண்டி நற்பண்புகள் வளர வேண்டும், சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும், மனிதநேயத்துடன் வாழ வேண்டும், ஒருவர் ஒருவருடன் விட்டு கொடுத்து பழக வேண்டும். இந்த நற்பண்புகளை எல்லாம் இந்த ஆண்டில் நிறைவாக பெற்று வளர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்ல பொழுதாகவே எப்பொழுதும் அமையட்டும். Bernama தமிழ்ச் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன். அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.